அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா இருபத்தஞ்சு சென்ட்டுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜல்லிபட்டி ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் மட்டும் இருக்குதுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்லா பத்து அடிக்கல் நேற்று ஃபென்சிங் போட்டிருக்காங்க. டைமண்ட் வலைங்க பூராமே. பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க பூமி. சம சதுரமாக இருக்குங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை அப்படின்னா தோப்பு பண்ண இருந்தால் தோப்பு பண்ணலாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. நமக்கு லேண்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா செக் டேம் இருக்குதுங்க. பெரிய செக் டேம் ஒன்று இருக்குதுங்க. பார்த்தீங்க அப்படின்னா கட் ரோட்லேருந்து நம்மளுக்கு முப்பது அடி தடங்க. கட் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. தடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பது அடிங்க. நல்லா பெரிய தடங்க, முப்பது அடி தடங்க. நல்லா அருமையாக இருக்குதுங்க பூமி. ஒரே ஸ்கொயராக வருங்க. இது சின்ன ஓய்வு மில் போகிறதுக்கெல்லாம் சூப்பர் லேண்டுங்க. ஊரடி தோட்டங்க. ஊர் ஓட்டினா அப்படியே தோட்டம் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இது நம்மளுக்கு ஏக்கரா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரின் விலை ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.